வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு சில முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. என்ன சார் அந்த அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு TRB யில் TET TN டெட்டோடைய தேர்வு முடிவுகள். ஸோ இந்த TET தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியாகும் அப்படின்ற கேள்விக்கு யார்கிட்டனா பதில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக ஒரு மாதம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா OMR முறையில் நடைபெற்ற தேர்வு அப்படின்றதுனால டிசம்பர் 10லிருந்து 15க்குள்ளார ரிசல்ட்டு வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிசம்பர் 10லேருந்து 15க்குள்ளார, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 4.80 லட்சம் ஆசிரியர் பெருமக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றதுனால நிறைய ஆசிரியர்கள் வந்து இந்த TET தேர்வுக்காக ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஆண்டுக்கு ஒரு அடுத்தடுத்து சிறப்பு TET தேர்வுகள் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்தாச்சு. ஜனவரியில் சிறப்பு TET, அந்த மாதிரி புதிய புதிய அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ஒரு பக்கம் போகிறதுனால நிறைய ஆசிரியர்கள் வந்து இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த TET தேர்வில் ரெடியாக இருக்காங்க. தாள் 2 பொறுத்த வரைக்கும் 3,73,000 பேர் விண்ணப்பச்சத்தில் 3,31,000 41,000 பேர் தாள் 2 எழுதலை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் TET தேர்வில் ரிசல்ட் வந்து கூடுதலாக கண்டிப்பாக வெளியிடுவாங்க அப்படின்றது இந்த மாதம் முடிஞ்சு டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக முதல் வாரத்திலேயே வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து TET தேர்வில் எல்லா மாநிலங்களும் பின்பற்றுவது என்ன, நம்ம மாநிலம் என்ன பின்பற்றுறது. ஸோ மற்ற மாநிலங்களில் ஒரு சில மாநிலங்களில் 75 எடுத்தால் பாஸ். ஸோ NCERT விதிமுறைகள் படி மற்ற மாநிலங்கள்லாம் TET தேர்வை எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அரசு வை அப்படின்னா வச்சு தான் ஆகணும், TET தேர்வு எழுதுனா எழுதி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ NCERT விதிகள் முறைகள் படி இருக்குது. ஆனால் டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்கள் இதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்கள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் என்ன பாஸ் மார்க் 82, மற்ற மாநிலங்களில் 75. ஸோ இதை வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இதை கொண்டு வந்தால் 75 கொண்டு வந்தால் எளிமையாக TET-ஐ கடந்துட்டு வாழ்நாள் முழுவதும் செல்லுபடி ஆகக்கூடிய TET சர்டிஃபிகேட்டை அவங்க வைத்து கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வாழ்நாள் முழுவதும் செல்லுபடி ஆகக்கூடிய TET தேர்வுடைய சர்டிஃபிகேட் அனைத்துமே உங்களுக்கு விரைவில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் TET தேர்வில் பாஸ் பண்ணால். ஸோ 75 அப்படின்ற மதிப்பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டீங்க அப்படின்னா, ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா TETல வந்து பாஸ் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பீப்புள்ஸ், ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா 3.50 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பேப்பர் 1லேயும் பேப்பர் 2லேயும் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள், அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்க மக்களே. ஸோ TET தேர்வில் நிறைய அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 TET pass பண்ணவங்க உண்டான போஸ்டிங்ஸையும் இப்போ போட போகிறாங்க. தேர்தல் வாக்குறுதிகளில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அது எல்லாமே அரசு வந்து உடனடியாக நிரப்புறதுக்கு தயார் நிலையில் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே அரசு சார்பாக உடனடியாக இதெல்லாமே நிரப்ப போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் பணி நிரந்தரத்தை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ கட் ஆஃப் இந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாஸ் மதிப்பெண்களை குறைக்க அப்படின்னு ஆசிரியர்கள் எல்லாமே கூறிட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு HGT UGTRBக்கு நீங்கள் உடனடியாக படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அந்த எக்ஸாமும் ரொம்ப வர இருக்குது. ஸோ வினாத்தாள் ரொம்ப ரொம்ப TET paper 1 மற்றும் பேப்பர் 2ல் எளிமையாக இருந்ததுனால எல்லாருமே இப்போ எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. 82 எடுத்தால் பாஸ் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு இருக்குங்க. ஸோ TET தேர்வு சம்மந்தப்பட்ட செய்திகளையும் PGTRB சம்மந்தப்பட்ட செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.